பெண்களை விபச்சாரத்தில் ஈடுபடுத்திய பெண் கைது. விபச்சாரத்தில் ஈடுபட்ட 3 பெண்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு. ஜெயங்கொண்டத்தில் பெண்களை விபச்சாரத்தில் ஈடுபடுத்திய பெண்ணை போலீசார் கைது செய்தனர். விபச்சாரத்தில் ஈடுபட்ட 3 பெண்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்த பாஸ்கர் என்பவரது மனைவி சித்ரா. இவர் தனது வீட்டில் பெண்களை வைத்து விபச்சாரத்தில் ஈடுபட்டு வருவதாக ஜெயங்கொண்டம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் போலீசார் சித்ரா வீட்டுக்கு சென்று சோதனை செய்தபோது அங்கு உடையார்பாளையம், சிதம்பரம், இளையூர் பகுதியைச் சேர்ந்த 3 பெண்களும் விபச்சாரத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதையடுத்து சித்ராவை கைது செய்து பாலியல் தொழிலில் ஈடுபட்ட 3 பெண்களையும் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரித்த போலீசார் அவர்கள் மீது வழக்கு பதிந்து இதுபோன்ற செயல்களில் இனிமேல் ஈடுபடக்கூடாது என எச்சரித்து அவரது குடும்பத்தினருடன் அனுப்பி வைத்தனர். மேலும் பெண்களை விபச்சாரத்தில் ஈடுபடுத்திய சித்ரா மீது போலீசார் வழக்கு பதிந்து கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். மேலும் சித்ராவிடமிருந்து 3100 ரொக்கமும் மது பாட்டில்கள் உள்ளிட்டவைகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் சித்ரா மீது ஏற்கனவே 3 விபச்சார வழக்குகள் நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தகவலை நமது செய்தியாளர் வேல்முருகன் அரியலூர் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.